சார், இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன், தலைவன் தலைவி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஒரு சீனில் கிளைமேக்ஸில் வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேர்த்துக்கும் மியூச்சுவலாக டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் அடுத்த நாள் பார்த்தா அந்த பொண்ணு வந்து கணவர் வீட்டில் வந்து இருக்கிறாங்க. டிவோர்ஸ் எல்லாம் சும்மா கோர்ட்டுக்கு தான் அப்படின்னு ஒரு கிளைமேக்ஸ் முடிக்கிற மாதிரி இருக்குது. இது சட்டப்பூர்வமாக மற்றவங்களை யதார்த்த வாழ்க்கைக்கு உதவுமா சார்?
சினிமா பார்க்குறீங்களா? பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சந்தோஷமாக அடுத்து உங்கள் குடும்ப வாழ்க்கையை பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி விவாகரத்து பண்ணதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து வாழலாமா செய்யலாமான்னு பார்த்தீங்கன்னா அதில் துன்பங்கள் தான் விளையும். இது தவறான முன்னுதாரணமாக அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்டர்டெயின்மெண்ட், நல்ல படம், அது நல்லா இருந்தது, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் சட்டப்படி சரியாக தவறான்லாம் வந்து அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஓகே, ரஜினிகாந்த் வந்து தூக்கி எடுத்து போட்டு சிகரெட்டை பிடிச்சாருன்றதுக்காக நானும் ரஜினிகாந்த் மாதிரி ஆயிடுவேன். சிகரெட்டை தூக்கி பிடிச்சோன்னா வந்து கேன்சர் தான் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் இதுவும். குடும்பத்தில் தலைவன் தலைவியில் வந்து விஜய் சேதுபதியும் ஹீரோயினும் கடைசியில் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதும் தூக்கி போட்டு மிதிக்கிறது, இவர் அடிக்க அதை அடிக்க அதெல்லாம் போக, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். பல குடும்பங்களில் வந்து அது நடந்து அது ஒரு அன்பின் வெளிப்பாடாக அது தெரியலாம், உண்மைதான் அது. ஆனால் அதை ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பிரிந்தாலும் ஒன்றா வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினச்சி டெய்லி டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிங்கன்னா உண்மையிலேயே அது வந்து மிகப்பெரும் ஒரு ஆபத்து தான். அது அந்த ஆபத்தில் நம்ம போகக்கூடாதுன்றது தான் என்னோட இது. ஏன்னா நம்ம நார்மலாக பார்த்தா இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி உறவு வந்து பிரேக் ஆகும்போது திருப்பி அது சட்டபூர்வமாக சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து கிடையவே கிடையாது. திருப்பி திருமணம் பண்ணணும். ஓகே, அதுதான் வந்து முக்கியமான கரு இந்த இடத்துல சொல்ல வேண்டியது.
சார், இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்ந்தாலே திருமணம் அப்படின்னு பொருள் எடுத்துக்க முடியுமா சார்?
கிடையாது. அதுக்கு பேர் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப். ஓகே, ஒரு திருமணம்ன்றது வந்து அது 7 அடுக்கு கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த ஹிந்து திருமணத்தில் அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த மாதிரி பண்ணால் தான் அது திருமணமாக கருதப்படும். அதே மாதிரி இஸ்லாமிய திருமணங்களும் அவங்களுக்கு உண்டான ப்ரொசீஜர், கிறிஸ்டியன் மேரேஜும் அதே மாதிரி ஒன்று ஒன்று அந்தந்த அதே மாதிரி சீர்திருத்த திருமணத்துக்கும் அதே மாதிரி உங்களுக்கு நமக்கு நாம்ஸ் இருக்குது. அந்த நாம்ஸ் படி பண்ணணும். இல்லை ரெஜிஸ்டராவது பண்ணணும். இல்லை ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்லேயாவது கணவன் மனைவி அங்கே வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே கணவன் மனைவி ஆகலாம். இல்லைன்னா ஏற்கனவே பண்ண திருமணத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது தான் அது வந்து அப்ரூவ்டான ஒரு திருமணமாக இருக்குமே தவிர ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டா அது வந்து திருமணம்னு ஆயிராது.
சார், இப்போ விவாகரத்துக்கு பின்னாடி சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படின்னா சரி ஓகே, அது அவங்களோட தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம். ஆனால் சட்டப்படி அவங்களுக்கு குழந்தை இருந்தால் அது வாரிசாக ஏற்றுக்கொள்ளப்படுமா?
குழந்தை இருந்தால் நீங்கள் திருமணம் ஆகாமையே ஒரு குழந்தை அங்கே பிறந்துருது அப்படின்னா அந்த குழந்தை வாரிசு தான். ஓகே, ஆனால் மனைவி வந்து மனைவி ஆகாது. ஓகே, அது வந்து திருமண உறவாக ஆகாது. திருமணம் கடந்த உறவாக தான் அது இருக்குமே தவிர லிவிங் இன் ரிலேஷன் தவிர அந்த குழந்தைய பிறந்துருச்சுன்றதுக்காக அது எங்கள் கணவர் தான், இல்லை இந்த அம்மா என் மனைவி தான் அப்படின்னு சொல்லவே முடியாது.
சரி, அப்படி ஒரு சேர்ந்து வாழ்கிற சுச்சுவேஷன் வந்து மறுபடியும் இணையிறாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க திருமணம் பண்ணணுமா, இல்லை எழுத்துப்பூர்வமாக ஏதாவது ஆதாரம் வச்சுக்கலாமா சார்?
கண்டிப்பாக அது வந்து திருமணம் திருப்பி செஞ்சாதான் சரியாக வரும். எதர் திருமணம் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அந்த திருமணத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். திருமணம் பண்ணி திருமணம் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சட்டபூர்வமாக செஞ்சாதான் அது கணவன் மனைவியாக ஆவாங்க, இல்லைன்னா கணவன் மனைவி ஆகாது.
ஒரு வக்கீலாக வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குறது வந்து 2 பேர் பிரிஞ்சறவங்க சேர்ந்தா அது நல்லது அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்ல அவங்க மீண்டும் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது தேவையில்லை அப்படின்னு நீங்க பார்க்குறீங்களா சார்?
சட்டப்படி வந்து இதில் சொல்லவே முடியாது. அதாவது மனம் ஒரு குரங்குன்னு தான் சொல்லுவோம் எப்போதுமே. அந்த படத்தில் கூட பாருங்களேன், முதல்ல ஒரு நாள் சண்டை போடும் அந்த அம்மா, அதுக்கப்புறம் ரெண்டாவது தன்னை தேடி வரலையேன்னு ஏங்கும். ஸோ இந்த மாதிரி மனம் ஒரு குரங்காக இருக்கிற ஆள் வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அதில் பார்க்கும்போது அன்பாக தான் தெரியுது, கொஞ்சம் லைட்டாக மனநோய் இருக்கிற மாதிரி நான் அதை ஃபீல் பண்ணுறேன். மனநோய் இருக்கிறவங்க தான் ஒரு நாள் சண்டை போடுறதும் திருப்பி கூடுறதும் அதுன்றது இது வந்து ஒரு தவறான பழக்கம். ஏதோ ஒரு பழக்கத்தில் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு போகிறது என்ன, ஒரு சில பேர் நினச்சிப்பாங்க இன்றைக்கி சண்டை போட்டு நாளைக்கு சேர்ந்துக்கலான்னு. கண்டிப்பாக ஒன்று சொல்கிறேன், ஒன்ஸ் அவங்க இதயத்தை தாறுமாறாக கிழிச்சிட்டிங்கன்னா திருப்பி அதை ஒட்டுறதுன்றது ரொம்ப சிரமமான ஒன்று. அப்படியே ஒட்டினாலும் அது ஒட்டப்பட்ட இதயம் தான். அதனால் இந்த மாதிரி சண்டை சச்சரவு இல்லாமல் அப்பப்போ அன்னன்னைக்கு பிரச்சனை அன்னன்னைக்கு இரவு நேரத்தில் தீர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இல்லைன்னா இன்னைக்கு எங்கள் அப்பா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போகிறேன், மறுநாள்னா அப்பா அம்மா சும்மாவாக இருப்பாங்க. தன் மகள் மேலே இருக்கிற ஒரு அன்பின் வெளிப்பாடாக ஐயோ மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டாரா அதை பண்ணிட்டாரா விட்டக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க தான் எரியற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி துவம்சம் பண்ணிடுவாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பல நேரங்களில் பெரும்பான்மையான நேரங்களில் அந்தந்த நேரத்தில் அந்தந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது தான் ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயம். மேலும் இதை மாதிரி வேறு ஏதாவது ஃபேமிலி கவுன்சிலிங், ஃபேமிலியில் இந்த மாதிரி நடக்குது, சினிமாவில் அதை பண்ணாங்க, நடிகர் இப்படி பண்ணார், நான் இப்படி செய்யலாமா, ஏதாவது எந்த சந்தேகம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு உதவுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.